பக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புதிய காணொலியில் உங்கள் அத்துணை வேதியும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு வருகின்ற ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் இப்போதான் ஆரம்பித்த மாதிரி இருந்தது கை நொடி சொடுக்கிறதுக்குள்ளேயும் முடிஞ்சு போச்சு அவ்வளோ வேகமான ஒரு ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பல கிரக மாற்றங்களையும் நிகழ்வுகளையும் நம்ம பார்த்தோம் நம் எல்லோருடைய பன்னிரண்டு ராசிகளுக்குடைய அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில் முன்னாடியோ பின்னாடியோ நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய போராட்டங்கள் நிறைய சிக்கல்கள் நிறைய சவால்கள் நிறைய சாதனைகள் எல்லாமே நடந்திருக்கு பல பேருடைய வாழ்க்கை மாறியிருக்கு அதே மாதிரி வருகின்ற ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் பிரத்யேகமான ஸ்பெஷல் சீரியஸ் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகுது மேஷராசி அடுத்த ஆண்டுடைய முதல் ஆறு மாதங்கள் மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பு காலம் அப்படின்னே சொல்லலாம் அதில் குருவுடைய பார்வை வந்து அதாவது உங்களுடைய மூன்றாம் வீட்டில் குரு இருக்க போகிற அந்த காலகட்டங்கள் முதல் ஆறு மாதங்கள் வந்து அதிர்ஷ்டமான காலகட்டங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் அதாவது குரு மூன்றாம் வீட்டில் இருக்கிறது மட்டும் இல்லை அவருடைய ஐந்தாம் பார்வையும் ஏழாம் பார்வையும் உங்களுடைய ஏழு ஒன்பது வீடுகளில் விழும்போது அது விவரீத ராதேவங்களை ஏற்படுத்தும் அதே மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு ஆறு மாதம் நீங்கள் விதை விதைக்கக்கூடிய காலமாக இருக்கிறது கடினமான உழைப்பை நீங்கள் வெளிக்காட்ட வேண்டும் தொடர்ந்து கன்சிஸ்டண்ட் ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்கள் செய்யணும் அதே மாதிரி முதல் ஆறு மாதங்கள் எந்த ரிசல்ட்டு எந்த ஒரு ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் உழைக்க வேண்டும் இதை நீங்கள் முக்கியமாக வச்சுக்கணும் அதே மாதிரி குருவுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் விழும்பொழுது உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள்லாம் வந்து நிறையா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதாவது தனுசுராசி மேலே தன்னுடைய வீடு மேலேயே குருவுடைய பார்வை மிதனத்திலேருந்து முதல் ஆறு மாதம் விழும்போது அதாவது இது நாள் வரைக்கும் அப்ராடலாம் நான் போவேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய சான்சஸ் நூறுக்கு நூறு சதவிகிதம் உண்டு படிக்கிறதுக்கு வேலை பார்க்குறதுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு தொழில் தொடங்கி அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கு ஃபேமிலியவே மைக்ரேட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம் அதே மாதிரி குருவுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்தை மேலே விழுறதுனால கிரிப்டோ கரன்சி போன்ற இந்த மாதிரி வந்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் நீங்கள் பண்ணிங்கன்னால் சொன்னால் நிறையா வரதக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நிறைய விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் நம்மளை வந்து உயர்த்தி காப்போம் முதலீடு செய்யக்கூடிய அளவுக்கு வரும் பஞ்சம் இந்த கடன் தொல்லை இந்த வந்து குருவுடைய ஒரு பக்தி குருவுடைய ஒரு சக்தி இதனால் உங்களுடைய மேஷராசிக்கு முதல் ஆறு மாதம் ஒரு ப்ரொடெக்ஷன் இன்சூரன்ஸு கவர் மாதிரி கிடைக்கும் குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தினால என்னென்ன வந்து கிடைக்கும்னா கடன் மேலே இருக்கக்கூடிய ஆழமான பிரச்சனைகள் உடம்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளா அதாவது இந்த ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கல்யாணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கல்யாணமாக நடக்குமா வாய்ப்பே இல்லை இந்த பிறவியில் அப்படிங்கிறது பிரச்சனைகள்லாம் மாறும் அடுத்த ஆறு மாதம் ஜூனுக்கு பிறகு அதாவது சரியாக ஜூன் ரெண்டாம் தேதி குரு பகவானுடைய பயிற்சி மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு வர்றதுக்கு அந்த பிறகு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த ஆண்டு கடைசி வரைக்கும் அறுவடை காலம் மாதிரி நீங்கள் பார்க்கலாம் நீங்கள் போட்ட விதையை வந்து அறுவடை பண்ணக்கூடிய காலம் எந்த மாதிரி காலம்னா மிகப்பெரிய அளவில் ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய அதாவது பதவி உயர்வு அதாவது பொருளாதார நிலையில் வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் அதே மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு அன்யூன்யம் ஒரு ஒரு பாண்டிங் ஒரு ஃபேமிலி டுகெதர்னஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் நடக்கும் அதே மாதிரி உங்களோட பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்களுக்கு நீங்கள் எஸ்பெஷலி நீங்கள் வந்து ஐடி துறை காவல்துறை அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கலாம் இல்லை ப்ரைவேட்டில் பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்களாக இருக்கலாம் உங்களுக்கெல்லாம் வந்து இருக்கிற இடத்துல கூட இன்னொரு பெரிய லெவலில் ட்ரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் வரலாம் அதே மாதிரி சொத்து அதாவது பூர்வீக சொத்து பயங்கரமான வழக்கு நிலுவையில் இருக்குது பல ஆண்டுகளாக இருக்குன்னா அந்த சொத்து வந்து உங்கள் கைக்கு வரக்கூடிய உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கலாம் இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும் பொதுவாக இந்த ஏழரசனியுடைய பாதிப்புக்குன்னு ஸ்பெஷலாக நம்ம பேச போகிறோம் இப்போது ஏழரசனியுடைய பாதிப்பு கண்டிப்பாக உண்டு அதை நம்ம பேசினோம் ஆனால் இதில் ஒரு சின்ன மாறுபாடு இருக்குது பன்னிரெண்டு ராசிகளில் குருவோட வீட்டில் சனி இருக்கும்போது மட்டும் அந்த பாவத்துவம் வந்து கம்மியாகுது அது மோட்சஸ்தானமும் கூட சனிக்கு உகந்த வீடும் கூட பன்னிரெண்டாம் வீடு காலபுருஷனுக்கு அப்படிங்கிற போது அது கொஞ்சம் பாதிப்புகள் கம்மியாக தான் இருக்கும் வணிகம் பிஸ்னஸ் ஒரு ஜாப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு எடுத்துகிட்டா மேஷராசிக்கு வந்து இந்த காலகட்டங்களில் இந்த ஒரு ஆண்டு ஆங்கில புத்தாண்டில் குருவுடைய பலம் காரணமாக குரு தரக்கூடிய ஆதரவு காரணமாக பாக்யாதிபதி இல்லையா மேஷத்துக்கு அவருடைய கையை பிடிச்சிட்டு உங்களை என்ன பண்ணுவார் உங்கள் கையை அவர் மேலேயே உங்களை உட்கார வச்சுட்டு கரையை தாண்டி உங்களை அக்கறைகளை கொண்டு போய் சேர்ப்பார் இது தட்சிணாமூர்த்தி சுவாமி பண்ணக்கூடிய சத்தியம் இதனால் என்ன அப்படின்னா பலதரப்பட்ட பிரச்சனைகள் அதாவது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் பீக் அப்படின்னா நல்ல கல்யாணமாச்சு குழந்தை வரைஞ்சி நல்ல ஒரு வேலையில் இருக்கும் சடனாக ஒரு பிரச்சனை வரும் வேலை போயிடும் இல்லை குழந்தைங்களுக்கு அந்த வாழ்க்கையை கொடுக்க முடியாத நடுவில் ஸ்ட்ரக் ஆகும் நல்லா ஸ்கூலில் படிக்க வச்சுருப்பாங்க கம்மியான ஸ்கூலில் சேர்க்கும்போது அந்த வழி இருக்கு இல்லையா தாய் தந்தை இருக்குது அதெல்லாம் தாங்கக்கூடிய ஒரு வழி இல்லை அதே மாதிரி நல்ல ஒரு பங்களால் இருந்தவங்களுக்கு அந்த வீடை வித்துட்டு சின்ன வீடுக்கு வரணும்னா நல்லா கஷ்டப்பட்டவங்க நல்லா வாழலாம் நல்லா வாழ்ந்தவங்க இன்றைக்குமே கஷ்டப்படக்கூடாது நம்ம சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி அது ஒரு கடினமான ஒரு இது அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு தான் குருவுடைய பலம் நமக்கு தேவை அந்த குரு பலம் இன்னைக்கு இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருக்கும் அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா பிஸ்னஸ் மெது மெதுமெதுவாக நீங்கள் போகணும் எம்ப்ளாய்மெண்டில் டக்குன்னு பிரச்சனையாக உடனே இன்னொரு வேலை தேடக்கூடாது பிசினஸ்ல உடனே லார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடாது எப்பவுமே இளதரசனி காலத்தில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் மூவ் ஆகணும் நத்த மாதிரி தான் மூவ் ஆகணும் எப்பவும் குனியணமோ அங்கே குனியணும் எப்போ தாவணமோ அங்கே தாவணும் அப்படிங்கிற மாதிரி எப்போ மறையணுமோ அங்கே மறையணும் இந்த ஆண்டோட கடைசியில் ராகு வந்து உங்களோட பத்தாம் வீட்டுக்கு வருவார் உங்களோட பத்தாம் வீட்டுக்கு வரக்கூடிய ராகு உங்களுக்கு மகரத்துக்கு வரக்கூடிய ராகுனால கண்டிப்பா பெரிய பலன்கள் உண்டு பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணுங்கிற மாதிரி ராசியோடைய பத்தில் ராகு வரும் பொழுது எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸ் ஹோட்டல் துறையில் இருக்கக்கூடியவர்கள் ரியல் எஸ்டேட் அதிபர்கள் பொலிட்டிக்ஸில் இருக்கக்கூடியவர்கள் நம்ம சொல்லி வச்ச மாதிரி அடுத்த வருஷம் எலெக்ஷன் கூட வருது தேர்தலும் வருது மிகப்பெரிய முன்னேற்றம் மிகப்பெரிய பதவிகள் திடீர் பதவி திடீர் ராஜயோகம் இதெல்லாம் அடுத்த வருஷம் வந்து ஆகஸ்ட் செப்டம்பருக்கு பிறகு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு கல்வியை பற்றி எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் மாணவர்களுக்கு வந்து டெக்னாலஜி நேனோ டெக்னாலஜி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் பற்றி படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு பிஎஸ்டி பற்றி படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு டாக்டர் பட்டம் வாங்கக்கூடிய யோகங்கள் மேஷராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பல பேருக்கு இந்த வருஷம் உண்டு முக்கியமாக திருமண உறவுகள் திருமண தாமதம் இதை இந்த ஆண்டு எதிர்பார்க்கத்தான் வேணும் ஏழரசனியுடைய தாக்குதல் இருக்கும்போது ஆனால் குருவலம் கொண்டு உங்கள் சுய ஜாதகம் பிறப்பு ஜாதகத்தில் எல்லாருக்குன்னா சரியாயிடும் கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துக்கான பலன்களை துல்லியமாக தர காத்து கொண்டிருக்கிறோம் அதனால் நீங்கள் அதை வச்சு நீங்கள் வந்து மாத்திக்கலாம் திருமண விஷயங்கள் மட்டும் மாறுபடும் பிறப்பு ஜாதகத்தை கண்டிப்பாக நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் திருமண உறவுகளை பொறுத்த வரைக்கும் சேர்றதும் பிரியறதும் சேர்றதும் பிரியதுமாக இதுவரை இருந்த உறவுகளில் எங்கோ இனம் புரியாத ஒரு ஒரு ஈடுபாடும் இன்ட்ரெஸ்ட்டும் நான் இவரோட தான் வாழ்வேன் நான் இவளோட தான் வாழ்வேங்கிற எண்ணமும் கணவன் மனைவிக்குள்ள வரும் அது குருபலமுக்காக அந்த மாதிரி ஆகும் இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு சிறு சிறு உடல் உபாதைகள் வரலாம் சிறு சிறு விபத்துகள் சிறு சிறு காயங்கள் நடக்கலாம் நடந்தே தீரும் நெகட்டிவாக நம்ம சொல்லல நடக்கலாம் அப்ப என்ன பரிகாரம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் சிவன் நம்முடைய முழு முதற் கடவுள் விநாயக பெருமான் அதற்கு அடுத்தபடியாக சிவன் சகலமும் சரண்டர் டோட்டல் சரண்டர் சிவபெருமான் கிட்ட அந்த சரண்டர் கொடுக்கும்போது அவர் நீங்கள் எந்த வரத்தை கேட்டாலும் கொடுப்பார் இதுக்கு புராணங்களே ஒரு இது எடுத்துக்காட்டு அசுரர்கள் கேட்கறக்கூடிய அத்தனை வரத்தையும் கொடுத்தவர் சிவன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எதுவுமே அற்றது அதாவது நான் என்னுள் எதுவுமே இல்லாதது நான் நான் எக்ஸிஸ்டே இல்லை நான் இல்லவே இல்லைன்னு நினைக்கக்கூடியது தான் அந்த சிவன் தரக்கூடிய அந்த அர்த்தம் அதாவது நான் என்னை மறந்து என் ஆத்மா இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்த ஒரு துகள்னு நினைக்கக்கூடியது தான் அந்த சிவனுடைய தாற்பயம் அந்த சிவபெருமானை நினைத்து நீங்கள் பொழுது அதுவும் எஸ்பெஷலி ஞாயிற்றுக்கிழமை தோறும் அல்லது வந்து பிரதோஷம் தோறும் நீங்கள் வழிபட வழிபட சனீஸ்வர பகவான் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறது தான தர்மங்கள் செய்வது உங்களால் முடிஞ்ச தர்மங்களை செய்யுங்க இப்போ புத்தாண்டு சிறப்பு பலன்களில் மேஷராசிக்கு என்னென்ன விஷயங்கள் சனீஸ்வர பயிற்சினால் குரு பயிற்சினால் என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தோம் இந்த குரு பயிற்சியினால் குரு முதல்ல அஞ்சு ஏழு ஒன்பது பார்வைகள் உண்டு நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா குரு வந்து விருச்சிகம் மகரம் அதுக்கு அடுத்தபடியாக மீனம் இந்த மூணு வீடை வந்து குரு பகவான் பார்ப்பார் ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு இந்த மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு பத்து பன்னெண்டு இந்த வீடுகளை பார்க்கக்கூடிய குரு பகவானால் விபரீத ராஜயோகம் ஏற்படும் முதலையே நம்ம சொன்னோம் எட்டாம் வீடை பார்க்கக்கூடிய குருனால் வெளிநாட்டு தொடர்பு கண்டிப்பாக ஏற்படும் சான்ஸ் கிடச்சா வெளிநாடு போயிருங்க அது நல்லது ஏழரசனி காலகட்டங்களில் முக்கியமாக நாடு விட்டு நாடு போய் பழைக்கிறதுங்கிறது நல்ல இது நல்ல விஷயந்தான் அது ரொம்ப நல்ல பலனை தரும் ஏழரசனியுடைய தாக்குதல்லேருந்து எண்பது தொண்ணூறு சதவீதம் ரிலீஃபை கொடுக்கும் அதுக்காக இதுக்குன்னே போய் தூக்கிட்டு போயிடாதீங்க ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் போகத்தான் வேணும் அதே மாதிரி பத்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய குருவாக பார்வையினால் தொழிலில் அபிவிருத்தி அதை பற்றியும் பேசணும் நிறையா எந்த எம்ப்ளாய்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும் எஸ்பெஷலி ஐடி துறையில் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய சேஞ்சஸை வந்து எதிர்பார்க்கலாம் அது மாதிரி பன்னெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதுனால தன்னுடைய சொந்த வீடுங்கிறதுனாலையும் மிகப்பெரிய அளவில் கணவன் மனைவி கிடையக்கூடிய தாம்பத்திய உறவுல மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கும் அதாவது ஒற்றுமை பரஸ்பர நட்பு புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும் எல்லாருக்கும் இன்னைக்கு சண்டேல ஒன்னே ஒன்று தான் நான் சொல்றது தான் கரெக்டு அவ்வளோதான் பிரச்சனைக்கு உண்டான காரணமே இவ்வளோ தான் அடுத்தவங்க இன்ட்ல அதெல்லாம் இல்லை நான் சொல்றது தான் கரெக்டு இதுதான் எல்லா பிரச்சனையுடைய ஆணி வேர் இல்லையா இந்த உலகத்தில் கூடிய எல்லா பிரச்சனைக்கும் எது ஆணி வேறு நான் நினைக்கிற ஒரு விஷயத்தை நான் ஒரு விஷயத்த பேசுகிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறது தான் கரெக்டு அவ்வளோதான் ஸ்டார்டிங்கும் தான் எண்டும் அதுதான் அது எந்த விஷயமா இருந்தாலும் இதிலருந்தான் பிரச்சனை வருது ரைட்டாக அப்போ அடுத்த ஆள் சொல்கிறது வந்து ரைட்டாக தப்பாங்கிற யோசனையும் சாதாரணமாக பேசிக்கணுங்கிறதுலாம் இல்லை கண்ணா பின்னான்னு பேசுகிற வார்த்தையோ அந்த பழக்கத்தையோ நிறுத்தினாலே வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்கும் வாழ்க்கையும் வார்த்தையும் நேர்கோட்டில் பயணிக்கக்கூடியவர் நம்ம என்ன பேசுகிறோமோ அதுதான் வாழ்வோம் அதனால் மேஷராசி என்பர்களுக்கு பயம் தேவையில்லை பகவான் உங்கள் பக்கம் இருக்காரு அதனால் எந்த விதமான கவலையும் வெற்றிவேல் முருகன் உங்களுக்கு என்றைக்கும் துணையாக இருப்பார் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் நீங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் டெய்லி பரிகாரமாக ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயா த சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வாங்க நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நன்மைகளை செய்வார் இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன் அடுத்து வரும் எபிசோடில் வேறொரு சந்தர்ப்பத்தில் உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்